Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உலக வரலாற்றிலேயே நடந்த மிகவும் குறுகிய போர். வெறும் முப்பத்தெட்டு நிமிஷங்கள் தான் நீடிச்சுது. ஆனால் அந்த முப்பத்தெட்டு நிமிஷத்தில் நடந்தது ஒரு நாட்டோட அரசாட்சியே மாறிடுச்சு. அதுதான் ஆங்கிலோ சான்சிபார் வார். இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் நடந்துச்சு. இப்போ கேள்வி என்னன்னா, ஏன் இந்த போர் நடந்தது, யாருக்கும் யாருக்கும் இடையில நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நடந்தது வந்து இங்கிலாந்து பிரிட்டிஷ் எம்பையர் மற்றும் சான்சிபார் சுல்தான் அவங்களுக்கு இடையில தான் நடந்திருக்குது. அந்த நேரத்தில் சான்சிபார் அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவோட கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு சிறிய தீவு நாடு. சுல்தான் ஹமத் துவைனி அவங்க வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறில் இறந்திருக்காங்க. அவருக்கு அப்புறம் சிம்மாசனத்துக்கு வந்தாரு சுல்தான் கலீத் பின் பாக்காஷ். ஆனால் பிரிட்டிஷ் அதுக்கு ஒத்துக்கொள்ளலை. அவங்க வந்து வேறு ஒருவரை, அதாவது ஹமூத் பின் முகமதை அரசனாக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் கலீத் பின் பார்காஷ் அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு இப்போ நான் தான் அரசனா அப்படின்னு அறிவிச்சாரு. அப்போ பிரிட்டிஷ் கடுப்பாயிடுச்சு. அவங்க வந்து இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு காலையில ஒம்பது மணிக்குள்ள அரண்மனையை விட்டு நீ வெளியில வரணும், இல்லைன்னா போர் ஆரம்பம் அப்படின்னு உத்தரவு கொடுத்தாங்க. காலை ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஆனால் கலீத் அரண்மனைக்குள்ளேயே இருந்தாரு. ஒம்பது ரெண்டுக்கு பிரிட்டிஷ் கடற்படை தாக்குதலை ஆரம்பிச்சுது. மூணு பெரிய கப்பல்களிலிருந்தும் அரண்மனை துப்பாக்கி மையங்கள், அது மட்டும் இல்லாம படையணிகள் மேல குண்டுகள் விழுந்தது. சான்சிபாரின் படை வந்து ஒன்றும் பெருசு கிடையாது. சில நூறு பேர், சில பழைய கப்பல்கள் தான் இருந்தது. அந்த கப்பல்கள் வந்து ஆரம்பத்திலேயே அழிஞ்சு போச்சு. அரண்மனை முழுக்க தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. அப்படி பார்த்தா காலை ஒன்பது முப்பத்தி எட்டு மணிக்கே போர் முடிஞ்சு போச்சு. வெறும் முப்பத்தெட்டு நிமிடங்கள் தான் நடந்தது அந்த போர். கலித் தப்பிச்சு ஜெர்மன் துரகத்துக்குள்ள ஓடி போயிட்டாரு. பிரிட்டிஷ் ஆதரவு பெற்ற சுல்தான் அரசனானாரு. இப்படி ஒரு நாட்டின் அரசனே மாறிய போர் வந்து வெறும் முப்பத்தெட்டு நிமிஷங்கள் தான் நீடிச்சுது. இதுதான் வரலாற்றுல உலகின் மிக குறுகிய போர், அதாவது த ஆங்கிலோ சான்சிபார் வார் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஒரு ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் வேணும்னா like, share and subscribe Media Shines channel. Thank you, bye bye.